அன்சர்ண்ணே,
கொஞ்சம் சைலண்டா
அந்த பக்கம் ஃப்ரீயாக இருக்கும், அப்படி போயிடலாம்ல.
கொஞ்சம் சவுண்ட் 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 கொஞ்சம் கம்மியா, கொஞ்சம் கம்மியா, ப்ளீஸ் ப்ளீஸ், கொஞ்சம் சவுண்டா, சவுண்ட் கம்மி பண்ணுங்க. ரெடியா? போலாம். சைலன்ஸ். போலாமா?
Ready sir, ready sir.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஹிட்லர் படம் வந்து உங்க எல்லா அன்பளிப்பு கொடுத்து உங்க ரெஸ்பான்ஸ் வந்து தெரியுது. ரொம்ப என்கரேஜ் பண்றீங்க வழக்கம் போல. இந்த படம் வந்து நான் மலேசியாவில் ஆக்சிடென்ட் முடிஞ்சு இம்மீடியட்டாக வந்து மூணு மாசத்துல ஆரம்பிச்ச படம்ன்றதுனால என் முகத்தில் அங்கங்கே ஸ்வெல்லிங்ஸ் இருக்கு. பட் அதெல்லாம் தெரியாத அளவுக்கு டேரக்டர் தனாவோட திரை கதை, அவர் எடிட் பண்ண விதம், ரீ ரெக்கார்டிங் எல்லாமே அருமையாக சிறப்பாக வந்தது. அப்படி ஒரு பிரச்சனையோட இந்த படத்தை நான் நடிச்சிருக்கிற விஷயம் யாருக்குமே தெரியாது. ஆக்சுவலாக அந்த அளவுக்கு இந்த படம் வந்து ஸோ நிறைய பேரோட விஷஸ் தெரியும். இது தனாவுக்கு after three years I think வானம் கொட்டும் அப்படின்ற படம் வந்து த்ரீ இயர்ஸ் பேக் ரிலீஸ் ஆச்சு. அவருக்கு பெரிய லைஃப். அண்ட் இந்த படத்தோட ப்ரொடியூசர் பேர் வந்து ஸ்ரீ ராஜா. அவர் வந்து இன்னொரு தரமான படம் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு இதுக்கு முன்னாடி. அது பேர் கோடியில் ஒருவன். கோடியில் ஒருவனை தொடர்ந்து அவருக்கும் இந்த படம் வந்து பெரிய மிகப்பெரிய வெற்றி படமாகவும், இந்த படத்தை வாங்கின அத்தனை திரையங்க திரையரங்க விநியோகஸ்தர்கள், டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் எல்லாருக்கும் இந்த படம் வந்து நல்ல ஒரு படமாக அமையும்னு நான் நம்புறேன். என்னோட கெரியர்லேயும் இது ஒரு கண்டிப்பாக ஒரு நல்ல படமாக இருக்கும்னு நம்புறேன். ஆக்சுவலாக ரொம்ப நன்றி. உங்களோட வழக்கம் போல் நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் ரொம்ப நன்றி.
அன்சர் முடிச்சிட்டிங்களா?
இப்போ ஏதாவது கேள்விகள் இருந்தால் நான்
ஆ, அப்படி குனிஞ்சு அப்படி போயிருங்க.
சார், இந்த படத்துல தான் நீங்க நிறைய ஆக்ஷன் சீக்வன்சஸ் பண்ணீங்கன்னு சொன்னாங்க.
அந்த சைடு போயிருங்க.
ஆ நிறைய பண்ணேன். எப்போ பண்ணேன்? மலேசியாவில் அடி வாங்கிட்டு வந்து சொன்னேன் இல்லையா, எட்டு பிளேட்டு ஸ்பெல்லிங்கோட அந்த ஆக்ஷன் பண்ணி முடிச்சேன்.
எவ்வளவு ஃபைட்ஸ் பண்ணீங்க?
ஃபைட்ஸ் நிறைய பண்ணி பழக்கம் இருக்கு ஆக்சுவலாக. பட் ரொமான்ஸ் தான் அதிகமாக பண்ணியிருக்கேன் இந்த படத்தில். தெரிஞ்சதா?
இல்லையே, ரொம்ப குட் பாயா தான் இருக்கு.
இல்லை இல்லை, ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே நம்ம அந்த பொண்ணை விரட்டி விரட்டி பிடிச்சோம் இல்லையா? பண் டீசெண்டாக பண்ணோம், டீசெண்டாக பண்ணுமா?
இருந்தாலும் டீசென்ட் டீசெண்டா தான் பண்ணீங்க, ஃபேமிலி ஓரியன்டா.
சரி, thank you thank you.
Sir, இந்த படத்துல ரெண்டு மூணு சீன்ல உங்க அடிப்பட்ட ஃபேஸ் அப்படியே தெரியுற மாதிரியே இருக்கு.
அது தெரியுது. ஏன்னா இல்லை, அப்படி இல்லை.
ஏன் அதனால அது அப்படியே வேண்டும்னே வச்சீங்களா?
என்னன்னா மலேசியாவில் வந்து ஜனவரி ஃபிஃப்டீன்த் I think accident ஆச்சு. ரிகவரி ஆகி பெட்லேருந்து வந்து ஒரு ஸ்வெல்லிங்லாம் கூட போகிறதுக்கு முன்னாடியே இந்த படத்தை ஷூட் பண்ணோம். I think by மே ஆரம்பிச்சோன்றதுனால கொஞ்சம் வீக்கங்கள் அங்கங்கே தெரியுது. இப்போ கொஞ்சம் குறைஞ்சிச்சு.
சார், இந்த ஸ்டோரி வந்து பாத்தீங்கன்னா
வாங்க.
இருங்க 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 இல்ல லாஸ்ட் ஸ்டோரி வந்து நம்ம திமுக சார்ந்தது இருக்கு, சரிங்களா?
சரி, அதெல்லாம் வேணாம். ஏன் அப்படி சொல்றீங்க?
ஆமா, ஏன்னா லாஸ்ட் டைம் வந்து நான் நேரா பாருங்க, சரிங்களா?
நீங்க உங்க முகத்தை காட்டிட்டு பேசலாமே. வாங்க வாங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வந்து பேசலாம்.
பொதுப்பணித்துறையில வந்து வேற ஒருத்தர் அமைச்சரா இருக்கும் போது தான் இந்த பிரச்சனை ஆச்சு, சரிங்களா?
அப்படி அப்படி சரி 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 சரி
அதனால தான் வந்து அந்த ஆட்சியே போச்சு.
ம்.
அதுக்கப்புறம் வந்து இந்த இந்த கட்சி கொடியை மட்டும் பாருங்களேன், நீங்க வந்து கலர் மட்டும் தான் சேஞ்ச் பண்ணிக்கிறீங்க சார். கலர் மட்டும் தான் சேஞ்ச் பண்ணல, மற்ற எல்லாமே ஒரே விஷயமா இருக்கு.
ம்.
ஆனா நம்ம இப்ப பாக்குற கட்சி எதிர்கட்சி கொடி கூட அப்படிதான் இருக்கு.
ம். ம்.
ஏன் வேணும்னு அதனால
இல்லை, இது கம்ப்ளீட்டாக வந்து தனாட்ட கேள்வி கேட்க வேண்டிய கேள்வி. இது புனைவு தான் தான் இது வந்து கம்ப்ளீட்டாக புனைவு தான்.
அவர் இல்லைன்னா தான் சார் உங்களுக்கு.
அது அரசியலில் அங்கங்கே ஒரு விஷயம் நடக்க தான் செய்யும். இந்த இதில் நடந்துச்சு அதில் நடந்துச்சுன்னு சொல்லி குறிப்பிட்டு சொல்கிற மாதிரி யாரும் பா பார்த்து அவங்கள தாக்குறதுக்காக அந்த படம் எடுக்கப்படல. முழுக்க முழுக்க ஜனநாயகமான ஒரு படம்.
அருமையா
அவேர் அவேர்னஸ் கொஞ்சம் கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு படம். எந்த குறிப்பிட்ட கட்சியும் சார்ந்தது.
சார். சார், கடைசியாக பாலம் கட்டுறதெல்லாம் லாஜிக்காக முடிகிற காரியம்
ஏன் முடியும் முடியும் சார். நம்ம நினச்சா முடியும் சார்.
முடியுமா?
முடியும் சார், முடியும் சார். நினச்சா முடியும் சார்.
சினிமாஜிக்காக லாஜிக்காக எப்படி பெர்மிஷனே இல்லாமல் ஆற்றுல எப்படி கட்டுறது?
இல்லை சார், இல்லை சார், லாஜிக்காக முடியும் சார். ஒருத்தர் கஷ்டப்படணும். பர்மிஷன் இல்லாமலா?
ஆ,
அது பர்மிஷன் இல்லாமல் கட்டினான்ற மாதிரி கணக்கில் போயிடும், அவ்வளோதான் சார்.
இல்லை, அதை கொஞ்சம் நீங்கள் நேர்மையாக சொல்லி
பட் அந்த காசை பார்த்த உடனே சரி நல்ல காசுக்காக தான் அந்த விஷயத்தை அவர் பண்ணியிருக்காருன்னு சொல்லிட்டு மேபி கவர்மெண்ட் அலோவ் பண்ணலாம்.
கொஞ்சம் வேறு விதமாக சொல்லியிருக்கலாம்.
மேபி உடைக்கலாம். பாலத்தை கட்டியிருப்பான் அவன், கவர்மெண்ட் வந்து அப்ரூவல் கொடுக்கலாம், உடைக்கலாம் அப்படின்ற மாதிரி கட்டுறது சாத்தியம். அது வச்சிருக்கிறது சாத்தியமா இல்லையான்றது கவர்மெண்ட் தான் முடிவு.
சரி, எப்படி ஒரு நல்ல கொள்கையோடு இருக்கீங்க, அப்புறம் ஏன் இந்த ரெண்டு என்ன ஃபீமேலே குடிக்கிற மாதிரி ஹீரோயின் ட்ரிங்க்ஸ் சாப்பிட்ற மாதிரி சீன் எதுக்கு?
இல்லை சார், அங்கங்கே சகஜம் தான் சார், நடக்கிறது தானே.
நீங்கள் நீங்கள் குடியை நார்மலைஸ் பண்ணுறீங்களா?
ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஒரே விஷயம் இல்லை. அப்படி பண்ணல சார் படத்தை சார்.
போனது வர வர நீங்கள் ரொம்ப அது படி தான் பேசிக்கிட்டு இருக்கீங்க எல்லா படத்துலையும்.
நான் டேரக்டர் இல்லை, நான் டேரக்டர் இல்லை, டேரக்டர் தான் முடிவு பதில் சொல்லுவேன்.
இல்லை, ஜென்ஸே குடிக்கக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நீங்கள் லேடிஸுக்கு போய் குடிக்கிற மாதிரி வச்சுருக்கீங்க.
இல்லை சார், நடக்கிறத காட்டுறாங்க அவ்வளோ படத்தில். குடிக்கணும்னு சப்போர்ட் பண்ணல.
இல்லை, அது அந்த அந்த படம் அந்த சீன் இல்லாமே நல்லா தான் இருந்தது.
கண்டிப்பாக வந்து குடின்ற ஒரு பழக்கம் வந்து எந்த குடும்பத்தையும் பாதிக்கும்.
அந்த சீன் படத்துக்கு தேவையே இல்லையா? எதுவுமே தெரியலையா?
கண்டிப்பாக இல்லை, நான் சொல்கிறேனே, இப்போ குடின்ற ஒரு பழக்கம் வந்து எந்த குடும்பத்தையுமே பாதிக்க தான் செய்யும். நம்மளை வந்து நல்லவனா வந்து திடீர்னு கெட்டவனா மாற்றிடும். எங்கேயோ ஒளிஞ்சிட்டு இருக்க மிருகம் வெளியே வந்துடும். கண்டிப்பாக வந்து குடின்றது ஒரு வரவேற்கத்தக்க விஷயம் இல்லை தான். இதனால பல குடும்பங்கள் பாதிக்கப்படுது, நிறைய கஷ்டங்கள் சொசைட்டியில் இருக்குன்றதுல உண்மை தான். பட் சினிமா எடுக்கும்போது அப்படி ஒரு சீன் வந்தால், ஒரு தம் அடிக்கிற மாதிரி ஒரு சீன் வந்தாலும், குடிக்கிற மாதிரி சீன் வந்தாலும் அதை கடந்து தான் போக வேண்டியிருக்கு. ஏன்னா அது மாதிரி பண்ணக்கூடாதுன்னு பண்ண ஆரம்பிச்சோம்னா நிறைய விஷயங்கள் படத்தை எடுக்கவே முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள் வில்லன்னு ஒருத்தனை காமிச்சாதான் ஹீரோ காட்ட முடியும். ஸோ வில்லனை காட்டும் போது அவனை க்ளோரிஃபை பண்ணி காட்டும் போது அவன் நிறைய தப்புகள் செய்கிற மாதிரி காட் தப்பு கீழே போட்டுப்போமே சார்.
நீங்கள் பண்ணுறது தப்புன்னு சொல்லவே இல்லையே. நீங்கள் டயலாக் கூட சொல்லலையே.
புகைப்பிடித்தல் குடித்தல்லாம் கெடு கேடு விளைவிக்கும்
அதை விட்டு நீங்கள் அதெல்லாம் யாரும் யாரும் பதினெட்டு வயசு பையன்லாம் அதெல்லாம் யாரும் பார்க்க மாட்டாங்க.
சார்.
அது அதில் சப்ப மேட்ரு அவங்க
முதல்ல
விஜய் ஆண்டனி சார் வில்லனை காமிச்சா பரவாயில்ல,
சொல்லுவாங்க.
கையை வாங்க வாங்க தம்பி.
வர படத்துலலாம்
ஆ
வர படங்கள்ல உங்க ஹீரோயினை காமிக்கிறீங்களே குடிக்கிற மாதிரி. இந்த படத்துலயும் ஒயின் கொடுத்துருக்காங்க, ஏற்கனவே ஒயின் சொல்லியிருக்கீங்க.
தம்பி போன போன ப்ரெஸ் மீட்லேயே இல்லைப்பா, அப்படி ஒரு சூழ்நிலை அப்படி அப்படி ஒரு சுச்சுவேஷன் அமைஞ்சது அந்த படத்தில். அதை தாண்டி போக வேண்டிய ஒரு நிர்பந்தம் அந்த கதையில் தேவைப்பட்டுச்சுன்றதுனால பண்ணோம். மற்றபடி நான் வந்து தைரியமாக சொல்லலாம், உங்கள் எல்லாருக்கும் சேர்த்து சொல்லலாம், யாரும் குடிக்காதீங்க. குடின்றது அவ்வளோ நல்லது இல்லை. ஆக்சுவலாக நானே வந்து விட்டுட்டேன்
உங்க டைரக்டர் வந்து உங்க டைரக்டர் சுச்சுவேஷனுக்கு ஏத்த மாதிரி
ரீசெண்டாக தான். போதுமா? விஜய் ஆண்டனி குடிய விட்டார். இந்த டாபிக் போதுமா உங்க எல்லாருக்கும்?
விஜய் ஆண்டனி
சார் விஜய் ஆண்டனி சார், மீசையோட அழகா இருக்கீங்க.
விஜய் ஆண்டனி சார்
இந்த படத்துல ஏன் மீசை இல்லாம இருக்கீங்க?
இந்த கதைக்கு தேவைப்பட்டுச்சுன்னு டேரக்டர் தான் வச்சுட்டாரு.
ஏன்னா எனக்கு இப்போ ரொம்ப யூத்தா பக்காவா இருக்கீங்க.
மீசையோட அழகாக இருக்கேன். Thank you sir. இனிமேல் வச்சிடலாம். இப்போ அருண் பிரபு புருஷோத்தமன் படம் போயிட்டு இருக்கு, அதில் மீசை வச்சிருப்பாங்க.
விஜய் ஆண்டனி சார் சுச்சுவேஷன் இளைய தளபதி மாதிரி கரெக்டா வரீங்க.
எஸ் தம்பி வாங்கலேன், ஃப்ரண்ட்ல உங்க முகத்தை காட்ட ஆசைப்படுறேன். வாங்க வாங்கப்பா.
இல்ல சமீபத்துல
ஆ
பாலா திருப்பியும் கலாய்க்க கூப்பிடுறாரு, உஷாரா இருங்க.
என்கவுண்டர் என்கவுண்டர் காண்டாயிடுறாரு அண்ணன்.
ஆ ஆ ஆ
என்கவுண்டர் இப்போ நடந்தது, அது எல்லாமே கன்னை தேடி போய் தான்.
ஆ
இந்த படத்தையும் கன்னை வச்சு தான் ஸ்டார்ட் பண்ணுறீங்க.
ஆ பட் அது அது அந்த மாடல் அந்த மாடல் அந்த மாடல் வேற, இந்த மாடல் வேற.
எல்லாம் போலீஸ் கிட்ட வாங்கிட்டீங்களா முன்னாடியே?
சார், அந்த சின்ன பிரிட்ஜு கட்டுறதுக்கு நானூறு கோடி ரூபா கொள்ளையடிக்கணும்.
இல்லை, பெரிய பிரிட்ஜு சார். ஆக்சுவலாக சிஜியில் இந்த மாதிரி சின்னதாக தெரியுது, பெரிய விஷயம் தான். ஒரு வீடு கட்டுறதுக்கு எவ்வளோ சார் ஆகுது இப்போ?
சார், இவ்வளவு ஊழல் உள்ள அரசு சார்,
ஒரு சாதாரண வீடு கட்டுறதுக்கே அஞ்சு கோடி ஆயிடுது இல்லையா? அஞ்சு கோடி பத்து கோடி ஆயிடுது. அவ்வளோ பெரிய பிரிட்ஜுன்னா ஆயிரம் தான் சார், கண்டிப்பாக
இல்லை இவ்வளவு ஊழல் செஞ்ச அரசு மறுபடியும் ஜெயிச்சதை காமிச்சிருக்கீங்களே, ஆளுங்கட்சி மேல பயமா?
சார். என்ன சார் சார் என்ன சார் சார்
இவ்வளவு ஊழல் செய்கிற அரசு மறுபடியும் மக்கள் செல்வாக்கோட ஜெயிச்சு வந்ததை காமிச்சிருக்கீங்க, இது ஆளுங்கட்சியினுடைய பயம் இருக்கல?
ஆ ஆமாம் சார். அப்படிலாம் இல்லை சார், அந்த மாதிரிலாம் இல்லை சார், அந்த மாதிரிலாம் இல்லை.
சரி, அதெல்லாம் புது
நடக்கிறது நடக்கிறதா காமிச்சிருக்கோம்.
எது நடக்கிறது? ஊழல் செஞ்சவன் ஜெயிக்கலாம்,
இல்லை சார், அப்படி தானே சார் எப்போவுமே ஜென்ரலாக.
அதுதான் இருக்கா? இன்னொரு கேள்வி, அது என்ன தமிழ் திராவிடம் புதுசா இருக்கு?
புரியல
தமிழ் திராவிட கட்சி கட்சி பேர் உங்களுக்கு மறந்து போச்சா?
ஆ புதுசாக இருக்கா?
தமிழ் திராவிட கட்சின்னு போட்டீங்கன்னா என்ன விஷயம்?
புதுசு சார். நான் வந்து டைரக்டர் கிடையாது. இந்த படத்தோட டைரக்டர் வந்து வானம் கொட்டும் படத்தை டைரக்ட் பண்ண தனசேகர்னு ஒருத்தர் தான். அவர் ஆக்சுவலாக ஒரு சின்ன விஷயத்தில் மாட்டிட்டான்றதுனால நான் பேசிகிட்டு இருக்கிறேன். தமிழ் திராவிடன்ற கட்சின்றது இது வரைக்கும் இல்லாத கட்சி தானே சார், புது கட்சி தானே.
இல்லை, நீங்க ஏற்று போராடுற கட்சி பேரு தமிழ் திராவிட தேசிய கட்சி.
ஆமாம் ஆமாம். ஆ
அது என்ன தமிழ் திரா திராவிடம் தேசியம் எல்லாம் கலந்து
தமிழ் படன்றதான் அந்த பேர் வச்சுருக்கோம் சார். நம்ம தெலுங்கு படம் தான் வேறு பேர்.
இல்லை இல்லை தமிழ் திராவிடம்னு ஒண்ணு இல்லை சார்.
ஆ இது இல்லாத கட்சி பேர் தான் வச்சிருக்கிறோம். ஆக்சுவலாக இல்லாத கட்சி பேர் தான் வச்சிருக்கிறோம். இருக்க கட்சி கட்சி பேர் வைக்க முடியாது இல்லையா? இல்லாத பேர் தான் வச்சிருக்கோம்.
சார், பொலிட்டிக்கல் சப்ஜெக்டாகவே சூஸ் பண்ணுறீங்களே, இன்ட்ரெஸ்ட் காட்டுறீங்களே, என்ன காரணம்?
கற்பனை. ஒரு படம் இல்லை, எமன் பண்ணோம். எமனுக்கு அப்புறம் டேரெக்டாக இந்த படம் தான் நினைக்கிறேன்.
அஹ் கோடியில் ஒருவன்.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம். சும்மா கதை
ஸோ இப்படி தொடர்ந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பொலிட்டிக்கல் கெரியர் அது அது ஓரியன்டான சப்ஜெக்டாகவே சூஸ் பண்ணுறீங்க.
இல்லை. கோடியில் ஒருவன் பண்ணும்போது ஆனந்த கிருஷ்ணனோட கதை நல்லா இருந்துச்சுன்றதுனால பண்ணேன். இப்போவும் அது தன தனசேகர் கூட சொன்ன
இல்லை, வேற ஏதாச்சும் தாட்ஸ் இருக்கா?
அதாவது அரசியல் வர ஐடியா இருக்கான்னு அது இது டேரெக்டாக கேட்டிருக்கலாம்.
இல்லை, அதை நான் டேரெக்டாக கேட்கல, பட்.
அது அந்த ஐடியா எனக்கு இல்லை ஆக்சுவலாக
அது என்ன ஹிட்லர்
சார். ஒன்றும் இல்லை சார், ஹிட்லர் என்ன பண்ணால் உங்களுக்கு தெரியும் சார்.
தெரியும் சார்.
கிட்டத்தட்ட உங்களை மாதிரி டெரராக இருப்பார், தெரியுமில்ல சார் உங்களுக்கு ஆக்சுவலாக.
ஆமா, நான் தோல்வி சந்திச்சவர், அவர் தோல்வி சந்திச்சவர்.
என்ன என்ன சார்? அது ஆமாம் ஆமாம் சார். நம்ம வந்து வெற்றியில் இருக்கிறோம். அவருக்கு வந்து தோல்வினா எது தோல்வினா சார், மல பல பேர் வாழ்க்கையை இது பண்ணி ஹிஸ்ட்ரியில் வந்து ஒரு பெரிய நெகட்டிவான பேரை கொடுத்துட்டாரு ஹிட்லரு. அது வந்து ஹிட்லர்ன்ற பேரில் பல பேர் இருக்கிறாங்க. ஆனால் அந்த இவர் இவர்னால அந்த ஹிட்லர்ன்ற பேருக்கே ஒரு பெரிய கங்கம் கெட்ட பேர் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ கெட்டவன் கெட்டவன் அந்த படத்தோட வில்லனுக்கு கண்ணுக்கு வந்து இந்த ஹீரோ ஹிட்லர் மாதிரி தெரியறான் ஆக்சுவலாக. அந்த அளவுக்கு இவன் டெரர் ஆகிறான் அவங்கள கொல்றதுக்காக அப்படின்றதுனால படத்துக்கு ஹிட்லர்ன்ற ஒரு குறியீடு வச்சிருக்கிறார் டேரக்டர்.
சார், டேரக்டர் வந்து மணிரத்னம் சாருக்கு அசிஸ்டன்ட்டு.
ஆமாம் ஆமாம்.
ப படத்தில் பார்த்தீங்கன்னா அலைப்பாயுதே மாதிரி பல ஷாட் வந்து ட்ரெயின்லேயே எடுத்திருக்காரு. நீங்கள் கேட்டீங்களா?
ம் இல்லை, நான் அப்படி கேட்கலப்பா. ரொமான்ஸ் வேணும்னு தான் கேட்டேன். பட் ட்ரெயின்லாம் நான் கேட்கல.
இல்லை, நீங்கள் நீங்கள் ஆடியோ லான்ச்சில் கூட சொன்னீங்க ஹீரோயினை தூரமாக விட்டாங்கன்னு. ஆனால் படத்தில் பயங்கரமாக ரொமான்ஸ் பண்ணுவாங்க.
ஆமாம். இல்லையேப்பா இல்லையேப்பா. நீங்கள் பார்த்தீங்களா அப்படி ஏதாச்சும்? நீங்கள் எந்த படத்தை பார்த்துட்டு வரீங்க?
பாட்டு சீன்லேயே தெரிஞ்சுது சார் உங்கள் ரொமான்ஸு.
லைட்டாக லைட்டாக தான் காமிச்சிருக்கோம், நிறையலாம் பாட்டு.
சார், இன்னைக்கு லைம் லைட்ல நீங்க மட்டும்தான் இருக்கணும்னு டீமை விட்டு வந்துட்டீங்களா?
இல்லை, அப்படி இல்லை. ஆக்சுவலாக குருநாதர் வந்திருக்காருன்னு சொல்லிட்டு டேரக்டர் போயிட்டாரு. ஆக்சுவலாக மணி சார் ஒரு ஒரு முக்கிய முக்கியமான ஒர்க் அப்படின்றதுனால வந்து அவர் கூப்பிட்டு போயிட்டாரு. அவங்கள மிஸ் பண்றாரு. கண்டிப்பா சக்சஸ் மீட்ல வந்து டேரக்டர் நிறைய பேசுவாங்க. Thank you, thank you, thank you, thank you.